தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரசியலிலிருந்து விலக முடிவு, மீண்டும் நடிக்கச் சென்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அரசியலிலிருந்து விலக முடிவு, மீண்டும் நடிக்கச் சென்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சம்பவம். தமிழ் திரைப்பட நடிகர்களில் மிகவும் பிரபலமானவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இவர் ஆரம்பத்தில் திமுகவில் இருந்தார். திமுகவிலிருந்து நீக்கப்பட்டு காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜானகி அம்மாள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த பொழுது அவரது அரசை எதிர்த்து காங்கிரஸ் வாக்களித்த காரணத்தினால் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறி தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். பின்பு ஜானகி அம்மாவோடு கூட்டணி அமைத்து தோற்று போனார். ஜனதாதளம் கட்சியில் தன்னுடைய கட்சியை இணைத்து தமிழ்நாடு ஜனதாதள தலைவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை மற்றும் பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுடன் ஜனதாதளம் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணி படுதோல்வி அடைந்தது. அரசியலிலிருந்து விலக முடிவு செய்தார் சிவாஜி கணேசன். அவர் ஏற்கனவே எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலில் தன்னுடைய சொந்த தொகுதியான திருவையாறு தொகுதியில் போட்டியிட்டு டெபாசிட் இழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசியலில் அடுத்தடுத்து அவர்களுக்கு தோல்வி ஏற்பட்டது. அரசியலிலிருந்து விலக முடிவு செய்தார். ஜனதாதளம் கட்சியின் தலைவர் பொறுப்பிலிருந்து விலகினார். பின்பு அவர் திரைப்படத்தில் கவனம் செலுத்த தொடங்கினார். தனது இறுதி காலம் வரை அவர் திரைப்படத்தில் நடித்தார். அரசியலுக்கு அவர் திரும்பி வரவில்லை. நடிகர் சிவாஜி கணேசன் திரையுலகில் வெற்றி கண்டார். ஆனால் அரசியலில் வெற்றி பெற முடியவில்லை. எம்ஜிஆர் திரையுலகிலும் அரசியலிலும் வெற்றி பெற்றார். ஆனால் யாரும் எம்ஜிஆரை போன்று வர முடியவில்லை. திரையுலகில் வெற்றி பெற்றவர்கள் அரசியலில் வெற்றி பெற முடியவில்லை. அதற்கு முன் உதாரணம் சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசன் திரையுலகில் வெற்றி பெற்றார். அரசியலில் வெற்றி பெற முடியவில்லை. அரசியலிலிருந்து அறவே ஒதுங்கிவிட்டார்.